வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி ஸ்டோரி. அப்படி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு சந்தோஷமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வருது. அப்பங்கிற வந்துட்டு அந்த வழியாக போன ஒரு ரிஷிகிட்ட வந்துட்டு அதை வந்து முறையிடுறோம். அதை பற்றிய வந்து ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்படி வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, அதை நம்ம எங்கே தேடணும் அப்படிங்கிறத வந்துட்டு நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்குரிய பதிவு தான் இந்த பதிவு. சரி, வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ஒரு மனிதன் வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஒரு சாலையோரமாக நடந்து போய்கிட்டு இருக்கான். தன்னுடைய வாழ்க்கையை பற்றி புலம்பிக்கிட்டே போய்கிட்டு இருக்கான். அப்பங்கிற ஒரு ரிஷி வந்துட்டு அந்த தம் அந்த மனிதனை பார்த்து, என்னப்பா தம்பி இப்படி ஒரு சோர்வாக சோகமாக போய்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த ரிஷி வந்துட்டு அந்த மனிதர்கிட்ட வந்து கேட்குறாப்புல. கேட்டதும் அந்த மனிதன் வந்துட்டு, ஐயா எனக்கு வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை, என் வாழ்க்கையில் என்னை சுற்றி ஒரே பிரச்சனைகளாகவும் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு அந்த ரிஷிகிட்ட வந்துட்டு அந்த மனிதர் வந்துட்டு கூறுறாரு. அப்படியா, உனக்கு சந்தோஷம் ஏன் இல்லை, உனக்கு சந்தோஷத்தை வர வைப்போம் வா அப்படின்னு சொல்லி ஒரு தோட்டத்துக்கு கூட்டு போகிறாரு. அப்படி அந்த தோட்டத்துக்கு கூட்டு போனதும் அந்த தோட்டத்துக்கு ஃபுல்லாக வந்துட்டு பட்டாம்பூச்சிகள் வந்துட்டு அதிகமாக காணப்பட்டுச்சு. அந்த தோட்டத்துக்குள்ளே அந்த பட்டாம்பூச்சிகளும் வந்துட்டு சுதந்திரமாக சந்தோஷமாக உலாவிக்கிட்டு இருந்துச்சு. உடனே வந்துட்டு அந்த மனிதர்கிட்ட வந்து அந்த ரிஷி சொன்னாப்புல, நீங்கள் போய் அந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. தோட்டத்துக்குள்ளே போயிட்டு அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்கலான்னு அந்த மனிதர் போகிறார். அவர் எவ்வளவோ அலைஞ்சு தெரிஞ்சு ஓடி சாடி அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்கணும்னு முயற்சி செய்கிறாரு. முயற்சியே பண்ண முடியல. அப்படி முயற்சி பண்ண முடியலங்கவும் அவரால் முடியலைங்கவும் அந்த ரிஷி வந்துட்டு கூப்பிட்றாப்புல, தம்பி இங்கே வா, இருக்கட்டும் பரவாயில்லை அப்படின்னு கூப்பிட்றாப்புல. கூப்பிட்டுட்டு, சரி வா, நம்ம ரெண்டு பேருமே போய் இந்த தோட்டத்துடைய அழகை ரசிப்போம் அப்படின்னு அந்த ரிஷி வந்துட்டு அந்த மனிதரை வந்துட்டு கூப்பிட்டுட்டு தோட்டத்தை வந்துட்டு சுற்றி முற்றியும் நல்லா தோட்டத்துடைய அழகையும் எல்லாம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ரிஷியையும் அந்த மனிதரையும் வந்துட்டு பல பட்டாம்பூச்சிகள் வந்துட்டு அவங்க இரண்டு பேருமே வந்துட்டு சுற்றி வலம் வந்துக்கிட்டு இருக்கு. சுற்றி சுற்றி வலம் வந்துச்சு. வலம் வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மனிதர் மேலே வந்துட்டு ஒரு ரெண்டு இரண்டு பட்டாம்பூச்சி வந்துட்டு அவர் கையிலே வந்து உக்காருது. அப்பொழுது அந்த முனிவர் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு அந்த மனிதர்கிட்ட சொன்னாராம், இதுதான் தம்பி வாழ்க்கை, மகிழ்ச்சியை தேடி து துரத்துறதுனால துரத்துறத வந்துட்டு அல்ல வாழ்க்கை, வாழ்க்கையை ரசித்து நின்று நிதானமாக வாழ்ந்தா மகிழ்ச்சிங்கிறது நம்மளை தேடி தானாக வரும் அப்படின்னு அந்த ரிஷி அவர்கிட்ட வந்து சொல்கிறார். இதனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில் கஷ்டமோ நஷ்டமோ பல துன்பங்கள் நம்மளை தேடி வரலாம். அந்த துன்பங்களெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய மன உறுதியால் வந்துட்டு வீழ்த்தி நம்ம முயற்சியால் வாழ்ந்துக்கிட்டு வந்தோம்னா அந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே வந்துட்டு நம்மளை தானாக தேடி வரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு நான் சொல்ல வர கருத்து. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.